சண்டமார்கா,
சுவாமி சொல்லுங்கள்.
இதோ என் மகன் பிரகலாதனுக்கு உன்னிடத்தில் குருகுல வாசத்திற்கு அனுப்புகிறேன்.
ஆ சரி.
அப்படி இருக்க யானை ஏற்றம், வில்வித்தை, மல்யுத்தம், குதிரை ஏற்றம் அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஆ அப்படியாகட்டும்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்யாணம், தத்துவங்கள் தொண்ணூத்தி ஆறு அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஆ சரி.
வருங்கால இந்நாட்டு அரசன்
ஆ ஆகட்டும், அப்படியாகட்டும் சாமி. தாங்களுடைய உத்தரவு.
ஆகட்டும்.
அப்பா, அம்மா.
மகனே, நல்ல விதமாக கல்விகளை பயின்று வா.
சரி அப்பா, சென்று வாருங்கள்.
போய் வருகிறோம்.
குருவிடத்தில் பணிவிடை செய்து நன்றாக பாடங்களை கற்பித்து வா.
ம். தங்களுக்கு நல்ல பெயரையே கிட்டுகிறேன் அம்மா.
ஆகட்டும் கண்ணே.
வருகிறேன் சுவாமி.
வருகிறோம்.
என் பிள்ளை கவனம்.
ஆகட்டும், ஆகட்டும் அம்மா. பிரகலாதா, வாழ்க வாழ்க. ஆ.
குருநாதரே, அம்மா, எதுக்கு இந்த தடியெல்லாம் வச்சிருக்கிறீங்க?
தடியெல்லாம் இது தவறு செய்தால் அடிப்பதற்கு.
தவறு செய்தால் அதில் அடிப்பீர்களா?
ஆமாம் ஆமாம். ஆ சரி, அமரு. எங்கே உன்னுடைய கூட்டாளி ஒருவன் இருப்பானே?
அவன் இருக்கிறான்.
ஆ டேய், எங்கேடா சென்று விட்டாய்?
டே ஊழமுக்கு நாராயணா,
இவனிடத்தில் சேராதே சேராதே என்று உன்னை பல முறை சொல்லியிருக்கின்றேன். டேய் டேய் நாராயணா,
டேய் டே ஆசிரியர் சொல்கிறார் கேளடா.
டேய் வாடா இங்கே.
நான் உள்ள வர மாட்டேன்.
தங்களுடைய பேச்சுக்கு கொஞ்சம் கூட அவன் மதிப்பு தர மாட்டேங்கிறான்.
டேய் வாடா இங்கே. மதிப்பு தர மாட்டேங்கிறான்.
வாத்தியாருங்க வா, நீ வா.
டேய் நான் வரக்கூடாதுடா, வாடா இங்கே.
கூதி மட்டும் வா.
வாடா இங்கே வாடா.
வாத்தியார நான் நான்
கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டா. ஏய் இவன் வேண்டாம், என் பள்ளிக்கே வேண்டாமாப்பா.
ஆமாம் குருதுங்க வாங்க, என் கைப்பிடிச்சு கூட்டு போங்க ஸ்டூடெண்ட்.
வாடா வாடா, நேரமாகிறது. அமரு அமரு, மெதுவா மெதுவா மெதுவா. டேய் இவன் இவன் ஏன் படுத்துகிறான் ஐயா, இவன் வேற. டேய் என்னடா சாப்பிட்டா இப்படியெல்லாம் ஒரே அதுகுலமா இருக்கிறது?
ம் சட்டப்பேரல் புடுசு
அதான் இப்படி. சரி, பாடத்தை ஆரம்பிக்கலாமா? டேய்
வாத்தியாரு
என்னடா டேய், வாத்தியார் முன்பு உனக்கு என்னடா வேலை இது?
அஞ்சு போக்கு பீடு இல்லை
டேய், குருநாதர் இருக்கும்போது இப்படிதான் செய்வாயா?
டேய்
அவர் உன்னை தண்டித்து விடுவாரடா.
பிரகலாதா, பிரகலாதா,
தம்பி. தம்பி, இந்த ஆளை பற்றி உனக்கு தெரியாது.
ம்.
நம்ம சோறாக்கி போட்டு சத்து நாய் சோறாக்கி போடுதில்ல, அந்த அந்த ஆயா வேலை விட்டு தான்.
ஆ.
ஏய் ஏய், உன்னை பள்ளியோட விட்டு துரத்த போகிறேன்டாப்ப. உண்மையெல்லாம் சொல்ல சொல்லுகிறான்.
ம்
சரி, பாடத்தை ஆரம்பிக்கலாமா? ஐயோ,
ம் வா வாத்திரட்டு கூட வாத்திரட்டு.
அதனாலதான் இவர் பயந்துக்கிறாரா?
எதுக்குடா இது? எதுக்குடா இது? இவனிடத்தில் வம்பாக போய்விட்டதப்பா.
இந்த உலகத்துல எங்கேயாவது இது மாதிரி நடக்குமா?
ஏண்டா டேய், உலகத்துல ஏதாவது வாத்தியார் முன்னாடி ஏதாவது பீடி குடிப்பாங்களா?
பாடசாலை.
டேய், கை நீட்டா, கை நீட்டா,
கை
எந்திரா எந்திரா மேல நீ போடாங்க.
சாப்பிட்டு.
ஆ பிரகலாதா, அவன் அவன் அவனோட நீ சேர வேண்டாம்.
ம்,
உனக்கு என்ன நான் பாடத்தை சொல்லி தரட்டுமா?
சரி.
ஆ
ம், இதுவா? இது என்ன?
இதான் இதான் அஞ்சு பூக்கு பீடி.
டேய் டேய், அவனுக்கு என்ன தவறானதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற?
கஞ்சார் வேணுமா? கஞ்சார் வேணும்.
டேய், நீ முத போ வெளியே, போடா வெளியே,
இந்த ஆள் நம்பாதீங்க, அந்த சில்லற கூதி.
போடா வெளியே.
ம் சொல் தாத்தா.
பாடத்தை நான் சொல்லுகிறேன்.
ம் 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 இதெல்லாம் நான் படிக்க மாட்டேன், இதெல்லாம் படிக்க மாட்டேன்.
போடுற போடுற கீழே போடுறா போடுறா. ஆ பிரகலாதா, நீ பாடத்தை கற்றுக்கொள்வாய்.
சரி, ஆகட்டும்.
ஆ? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.